எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தீபக்தியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜா மாதரம் முனிம். விசதவாக் சிகாமணி என்று கொண்டாடப்படும் மணவாள மாமுனிகளின் ஆர்த்தி பிரபந்தத்தில் ஆறாவது பாடல்.
வேம்புமுற்ற கைப்பு மிகுவது போல் வினையேன். வேம்புமுற்ற கைப்பு மிகுவது போல் வினையேன். தீம்பு மூற்றோ தேகம் மூற்றி செல்லுங்க ஆம்பரீச ஏற்கவே சிந்தித்து எதிராக ஆம்பரீச ஏற்கவே சிந்தித்து எதிராக இவுடலை இவுடலை தீர்க்கவேயான வழி உடலை தீர்க்கவே ஆன வழி உடலை தீர்க்கவே வழிசை.
மணவாள மாமுனிகளுக்கு எம்பெருமானாரின் திருவடிகளை அடைந்து அவருக்கு தொண்டாற்ற வேண்டும் என்று ஒரு துவரை ஏற்பட்டது, ஒரு வேகம் வந்து விட்டது. அதற்கு இந்த சரீரமானது தடையாக இருக்கிறது. அதனால் இந்த சரீரத்தை அறுத்தறிந்து தமக்கு எப்பொழுதும் நித்தியமான ஒரு கைங்கரியத்தை அவருக்கு பெற வேண்டும் என்ற அவாவினால் எம்பெருமானாரின் திருவடிகளை பற்றி அவரிடம் வேண்டிக் கொள்கிறார். இந்த சரீரத்தை அறுத்து அருள வேண்டும். அதாவது இந்த கர்மாவினால் ஏற்பட்ட இந்த சரீர சம்பந்தம் இருக்கும் வரை அவருக்கு தொண்டு செய்வதற்காக தடையாக இருக்கின்றது. அதனால் இந்த சரீரத்தை அறுத்தால்தான் அவருக்கு எப்பொழுதும் நித்திய கைங்கரியம் பிராப்தமாகும் என்று திருவுள்ளப்படுகிறார் மணவாள மாமுனிகள். அதனால் ஒரு அழகாக ஒரு உவமையுடன் சொல்லுகிறார். இப்போ ஒரு கரும்பு இருக்கு என்றால் அந்த கரும்பு முற்ற முற்ற ஒரு ரசம். இப்போ ஒரு நல்ல ஒரு பழங்கள் என்றால் அதில் ஒரு தேனில போட்டாக்க அப்படியே அது ஊறி ஊறி அந்த தேனில் இருக்கக்கூடிய அந்த இனிய சுவையானது அந்த பழங்களுக்கு வந்து அது இன்னும் சுவைப்பட இருக்கக்கூடியது. ஆனால் இந்த தேகமோ ஒரு விஷம் மரம் மாதிரி இல்ல ஒரு கசப்பானதாக இருக்கக்கூடியது வேம்பு. இப்ப வேப்ப மரம் எப்படி இருக்கும்? முத்தின வேப்ப மரத்தை பார்த்தால் அது கிட்டக்க போனாலே அந்த வேப்பங்காற்று உடலுக்கு சுக்கத்தை கொடுத்தாலும் அந்த வேப்ப மரத்துக்கு என்று இருக்கக்கூடிய அந்த கசப்பின் தன்மை இருக்கு இல்லையா, அது உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியம். ஆனாலும் அதன் கசப்பு நம்மால் நாவில் வெட்டு சுவைத்து இருக்க முடியாது. அப்படி முற்றின ஒரு வேப்ப மரத்திற்கு எப்படி அவ்வளவு கசப்பு உண்டாகிறதோ அதே போல இந்த சரீரமானது முற்ற முற்ற இதற்கு அவ்வளவு ஒரு விஷத்தன்மை, ஒரு உபாதை ஏற்படுகிறதா. அதனால் வேம்பு முற்ற கைப்பு மிகுவது போல் வெவ்வினையேன் என்று இந்த ஆறாவது பாடலில் மணவாள மாமுனிகள் சாதிக்கிறார். அது எப்படின்னா அப்படி ஒரு கொடுமையான ஒரு வினை அப்படின்னு நினைக்கிறார். ஏன்னா இப்ப இந்த தேகம் இருக்கு, இந்த தேகத்தை அறுத்தறிந்து இவர் எம்பெருமானாருக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்று நினைக்கும் பொழுது இந்த தேகமானது அது தடையாக இருக்கிறதுனால அதற்கு கைப்பு என்றால் ஒரு கசப்பு தன்மை இல்லையா, அதனால இந்த கசப்பு தன்மையை விட்டுவிட்டு இந்த சரீரத்தை அறுத்து எறிந்தால்தான் எம்பெருமானாருக்கு கைங்கரியம் பண்ண வேண்டும், பண்ண முடியும். அதனால் அப்படிப்பட்ட இந்த தேகத்தை அறுத்தருள வேண்டும் என்று பிரார்த்திக்கிறார். நம்பி திருவழுதி வளநாடு தாசர் பிள்ளை திருநறையூர் அரையர் என்பவர் பட்டரிடம் சென்று ஒரு சமயம் அந்த பட்டர்கிட்ட காலக்ஷேபம் கேட்கும் பொழுது இவர்களுக்கு ஒரு சந்தேகம்.
இந்த நம்பி திருவழுதி வளநாடு தாசர், பிள்ளை திருநறையூர் அரையர் இவர் இருவரும் பட்டரிடம் கேட்கிறார்கள், இப்போ எப்படி ஒரு வேப்ப மரமானது ரொம்ப முற்றி போய்விட்டால் அதற்கு அந்த வாசனை கசப்பு தன்மை அதிகரிக்குமோ, அத போல இந்த சரீரத்தில் இருக்கக்கூடிய இந்த ஆத்மா விஷயாந்தரங்களில் மூழ்கி, அதாவது சாமான்யமா இருக்கக்கூடிய காம குரோத மதம் ஆச்சரியம்ட்டு நம்மளை போட்டு சிறைப்படுத்துறது இல்லையா? அப்ப இந்த சம்சாரத்துல இருக்க இருக்க இன்னும் ஆசை அதிகரித்து கொண்டே வருகிறது. மனையேவ மனுஷியானாம் காரணம் பந்த மோட்ச யோகம்ட்டு விஷ்ணு புராணம் சொல்றது. இந்த பந்தம் இதனாலதான் நம்ம மேல மேல திருப்பி திருப்பி பிறக்கிறோம், திருப்பி நம்ம மரணம் வந்தாலும் மறுபடியும் பிறக்கிறோம். ஒவ்வொரு ஜென்மா வந்து கொண்டே இருக்கிறது. எந்த ஜென்மா நமக்கு முற்று பெறுகிறது என்று சர்வேஸ்வரனுக்கு தான் தெரியும். ஏன்னா அவ்வளவு கர்மாக்கள் இருக்கும் பொழுது இந்த கர்மாவை கழித்தால் தான் இந்த தேகமானது கழியும், இந்த ஜென்மாவானது கழியும். நமக்கு எப்பவும் பிராப்தம் எது, எம்பெருமானுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்று நினைக்கும் பொழுது இந்த கர்மாவை எல்லாம் கழித்து தீர வேண்டும் இல்லையா? அப்போ இந்த தேகத்தை அறுத்து தள்ள வேண்டும். அது முடியாத பொழுது இந்த கர்மாக்கள் வந்து தடுக்கிறதாம். ஏன்னா அவ்வளவு ஒரு ஆசாபாசங்களை நாம் வெட்டி கொண்டு இருக்கிறோம். எதில் பார்த்தாலும் ஒரு ஆசை இருக்கிறதுனால இந்த தேகமானது இந்த பந்தத்தை விட்டு வெளியில வரத்துக்கு இந்த ஆத்மா தயங்குறதாம். அப்ப விஷயாந்தரங்களில் மண்டி கிடக்கிறது. அப்ப விஷயாந்தரங்களில் மண்டி கிடக்கச்ச அந்த நிமிஷத்திற்கு நமக்கு அது எல்லாம் சந்தோஷமாக தெரிகிறதே தவிர அது நம்மளை கொண்டு போய் எங்க போய் விடும் அப்படின்னா துக்கத்துலதான் கொண்டு போய் விழும். அதனாலதான் ஆள வந்தார் சாதிக்கிறார், பகுதா சந்தத துக்க வர்ஷினிங்கிறார். சம்சாரத்துல இருப்பவர்களுக்கு எப்படி துக்கம் வருமா? ஒரு துக்கம் வருமா? சரி, இந்த துக்கம் வந்து இதுல நாம ஒரு பாடத்தை தெளிஞ்சுட்டோம், நாம ஒரு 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 நிலைமைக்கு வந்துட்டோம் அப்படின்னு நினைக்கிறதுக்குள்ள இன்னொரு இடி வந்து விழுமா. சரி, இதே நம்ம தெளிஞ்சிட்டோம்னா இன்னொரு இடி வந்து விழுமா. பகுதா சந்தத்தை தொடர்ச்சியா வந்துட்டே இருக்குமா. அப்படிப்பட்ட இந்த துக்கம் வந்து நம்மள அப்படியே அடிமைப்படுத்துறது இல்லையா? நம்மளோட ஆசாபாசங்கள் நம்மளை அடிமைப்படுத்துறது. அதனால இந்த சம்சாரத்துக்கு நமக்கு எது தடை, இந்த சம்சாரத்தில் மீண்டு வருவதற்கு எது தடைனா இந்த தேகம். இந்த தேகம் அப்படி முற்றி போக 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 இதற்கு அப்படி ஒரு வேம்புக்கு கசப்புத்தன்மை வருவது போல இந்த தேகத்துல அப்படி இருக்கா. அப்போ அந்த நம்பி திருவழுதி வளநாடு தாசர் கேட்கிறார், இப்படி இந்த ஆத்மாக்கு விஷயாந்தரங்களில மண்டி கிடந்து இப்படியே இருந்துட்டா இதுக்கு விமோச்சனமே கிடையாதான்ட்டு பராசர பட்டரிடம் ரெண்டு பேரும் கேட்கிறா. பிள்ளை திருநறையூர் அரையர் என்ற ஆச்சாரியரும் நம்பி திருவழுதி வளநாடு தாசர் என்ற ஆச்சாரியர்கள் காலக்ஷேப கோஷ்டியில கேட்கச்ச அப்போ பராசர பட்டர் சொல்றார், இதுக்கெல்லாம் பயப்படவே வேண்டாம். எப்போ நாம் எம்பெருமானின் திருவடியை நாம் பற்றி விட்டோமோ, அதான் மனப்பூர்வமா அவன் திருவடியில் விழணும். அப்படி பிரபத்தி பண்ணிட்டு அந்த எம்பெருமான் என்ன பண்றான்னா, நம்மளுடைய கடைசி காலத்திலேயாவது நமக்கு கொஞ்சம் ஞானம் வந்து வைராக்கியம் வந்து, இந்த ஞான பக்தி வைராக்கியம் சொல்றோம் இல்லையா, இது ஒண்ணு ஒன்னா வந்து இப்படி பழுத்து வரச்ச நமக்கு எப்படி கொடுக்கறானா எம்பெருமான், ஒவ்வொன்னுத்துலயும் ஒரு வெறுப்பை கொடுத்து ஒரு விரக்தியை கொடுத்து விஷய வைராக்கியத்தை கொடுக்கறானாச்சு. இனிமே நமக்கு வேண்டாம். இப்போ உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, ஒரு சின்ன குழந்தைகள் இருக்கு. அந்த குழந்தைகள் இப்போ பலூன் ஆசைப்படும், இல்ல ஒரு விளையாட்டு சாமான்களை ஆசைப்படும். அதே அந்த குழந்தைகள் ஆசைப்படும் பொழுது கொஞ்சம் வயசானதுக்கு அப்புறம் அந்த பலூனை பார்த்தா வயசானவர்கள் ஆசைப்படுவார்களோ? அப்போ ஒரு வயசுல இருக்கக்கூடிய அந்த ஆசையானது அந்த வயசை தாண்டின உடனே ஒரு விவேகம் வந்த உடனே பக்குவம் வந்த உடனே அது நமக்கு தேவையில்லை என்று நாம் இருக்கிறோம் இல்லையா? அத போல நமக்கு வயிற்றுக்கு எது ஒத்துக்கொள்ளுமோ அதுதான் நம்மால் சாப்பிட முடியும். நமக்கு ஒத்துக்கொள்ளாது அப்படின்னு நாம வேண்டான்னு ஒதுங்குறோம் இல்லையா? அத போல ருச்சி வாசனை இப்படி எதாக இருந்தாலும் நமக்கு இது ஒத்துக்கொள்ளாது. எப்ப சரீரத்துக்கு ஒத்துக்கொள்ளாதோ அதே போலவே இது ஆத்மாவுக்கு ஒத்துக்கொள்ளாது. ஆத்மாவுக்கு அனர்த்தத்தை இது கொடுக்கக்கூடியது, இது மறுபிறவிக்கு வழி கொடுக்கக்கூடியது என்று நினைத்து என்ன பண்ணுமா இந்த ஜீவனானது நமக்கு இது வேண்டாம் என்று ஒரு விஷய வைராக்கியத்தை கொடுத்து விடுமா. அந்த ஞானம் வளர்ந்து முதிர்ச்சி அடைந்து ஞான பக்தி வைராக்கியம் இது அப்படியே இதெல்லாம் ஒண்ணு ஒண்ணு கலந்துதான். அதனால இது ஒண்ணு கலந்து இருக்கச்ச எல்லா விஷயங்களிலையும் அல்ப விஷயம் இது நமக்கு இந்த அல்பத்தை கொடுக்கக்கூடியது. இந்த அல்ப விஷயம் நாம் ஏன் ஆசைப்பட்டோம் என்று நமக்கு ஒரு பக்குவமான ஒரு மனநிலையை கொடுத்து இந்த வாழ்க்கை போரும், இந்த நமக்கு பந்து பரிபாலனங்கள் போரும், இந்த தேகம் எடுத்து இப்படி நாம எல்லாம் ஒண்ணு ஒன்னா தாய் தகப்பன் உற்றார் உறவினர் அப்படின்னு பந்துக்கள் இப்படி பட்டின்னு இருக்கோமே, இது நமக்கு போரும், இந்த ஐஸ்வர்யங்கள் போரும், இது எல்லாம் நமக்கு அனர்த்தத்தையே கொடுக்கும் அப்படின்னு நினைச்சுட்டு எல்லாமே நமக்கு பகவானின் திருவடிகள் தான் என்று நினைக்கிற சமயத்துல அந்த எம்பெருமான் இந்த ஜீவாத்மாவோட இந்த எண்ணத்தை மேல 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 வளர்ப்பானாம், அந்த ருச்சியை உண்டு பண்ணுவானாம். இதுல ருச்சியை வெறுப்ப கொடுத்து, இதுல விரக்தியை கொடுத்து, ஒரு வைராக்கியத்தை கொடுத்து எம்பெருமானின் திருவடிக்கு ருச்சியை வளர்த்து அவனிடம் பக்தியை வளர்த்து அந்த ஞானத்தையும் கொடுத்து ஒரு நிலையை கொண்டு வந்து வைப்பானா அந்த பகவான். அதனால எப்படி மாலாக்காரருக்கு கண்ணன் எம்பெருமான் தன்னுடைய ஒரு அழகை காட்டினானாம், அதுதான் கீதாவாஷி அவதாரிகையில கூட சுவாமி ராமானுஜர் அந்த பாஷ்யத்துல முன்னாடி சொல்கிறார். முன்னுரை சொல்லும் பொழுது எப்படி இந்த கண்ணன் எம்பெருமானானவன் சாமானிய ஜனங்களையும் ஒரு பெரிய பக்தர்களாக ஆக்கித்தான் நிரதிசய சௌந்தர்ய சௌசீல்யாதி குணகண ஆவிஷ்காரேன அக்ரூர மாலாகாராதின் பரம பாகவதான் கிருத்துவான்ட்டு சுவாமி ராமானுஜர் கீதா பாஷ்ய அவதாரிக்கை முன்னுரையில சொல்றாரு. அதாவது கண்ணனுடைய அவதார ரகசியம் சொல்லும் பொழுது எப்படி ரொம்ப ஞானிகளா இருந்து ரொம்ப பக்குவப்பட்டு சாஸ்திரங்கள் எல்லாம் படிச்சு வேதங்கள்லாம் படிச்சு அப்படி இருக்கிறவர்களுக்கு தான் தன்னை காட்டுவான் என்பது இல்லை. எம்பெருமான் சர்வ சுலபன், சாமான்யமாக இருப்பவர்களையும் தன்னிடம் வசப்படுத்திக் கொள்வான்றதுனால தன் அழகை காட்டி இந்த அக்ரூரர் மாலாக்காரர் போன்றவர்களையும் பரம பாகவதர்களாக ஆக்கினான் என்று சுவாமி ராமானுஜர் சொல்றார். அது போல அந்த பகவான் நம்மை பெற நினைக்கும் பொழுது நமக்கு அந்த பரிபக்குவத்தை கொடுப்பான். அது ஒரு அழகை காட்டி மயக்குவான், தன் குணத்தை காட்டி மயக்குவான். அப்ப நமக்கு என்ன தோணும்? அந்த பகவானோட கல்யாண குணத்தை அனுபவிக்க வேண்டும், பகவானின் லீலைகளை அனுபவிக்க வேண்டும் என்று நம்மளுடைய மனசானது மற்ற விஷய சுகங்களில் இருந்து விடுபட்டு தானே விடுபட்டு வருமா. அதனால தானே பழுத்தால் விழுங்கனி போல் என்று அருளாள பெருமாள் எம்பெருமானார் சாதிக்கிறார். பழம் பழுத்து கொடுத்தனா கீழே உழறது இல்லையா, அத போல பற்றற்று வீடும் விழுக்காடுன்ட்டு அந்த மாதிரி ஒரு பக்குவம் மனசு வருது இல்லையா. அப்போ அந்த நிலை வரச்ச எம்பெருமான் தன்னை காட்டி இந்த அடியார்களை இழுத்து கொள்வான் என்று பராசர பட்டர் இங்க பிள்ளை திருநறையூர் அரையர் என்பவருக்கும் நம்பி திருவழுதி வளநாடு தாசர் அவர்களுக்கு சாதிக்கிறார். அத போல இந்த விஷயாந்தரத்தில் மூழ்கி இருக்கக்கூடிய இந்த சரீரம், கசப்பான ஒரு சரீரம், எப்படி வேம்பின் மரமானது முற்றி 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 கசப்பாக இருக்கிறதோ அதை போல இருக்கக்கூடியது என்று இங்க மாமுனிகள் காட்டுகிற தீம்பு முற்றும் தேகமுற்றி செல்லுங்கால்ட்டு அப்படி ஒரு கடுமையான ஒரு வினையால இருக்கக்கூடியது ஆம் பரிசால் என்று சொல்றார். ஏன்னா ஆம் பரிசால்னா நமக்கு அந்த ஒரு சொரூப ஞானத்தை கொடுக்கக்கூடியது. அதனால சொரூப சத்தை உண்டாகணும். நமக்கு சொரூபம்னா நம்முடைய ஆத்மாவின் தன்மை என்ன, இந்த ஆத்மா எங்க என்ன செய்ய வேண்டும். ஏன்னா திருப்பி இந்த சரீரத்திலேயே ஆசையை வச்சு இந்த சரீரத்துக்கே போஷாக்க கொடுத்து நாம் இருக்கக்கூடிய இந்த பிருத்திவிலேயே திருப்பி நாம சம்சாரத்துல உழுன்று இதுலயே நாம் நோவுபட்டு கொண்டு இருக்கக்கூடாது. இதுதான் நம்முடைய சொரூபம், நம் ஆத்மாவின் தன்மை. இது எங்கு போய் இருக்க வேண்டும், இது ஆச்சாரியனிடம் போய் சேர வேண்டும் என்று இந்த ஆத்மா தன்மை இருக்கு இல்லையா. ஏன்னா இதை உணர்த்துபவர்கள் யார்? இந்த ஆச்சாரியன் நமக்கு உணர்த்துகிறார்கள். இப்ப ஏற்பட்ட இந்த ஆத்மஸ்வரூபத்தை உணர்த்துபவர்கள் நமக்கு ஆச்சாரியர்கள். அப்படி சொல்லும் பொழுது ஒரு அஞ்சு வகை சொல்றார். அக்னியை அகற்றுவார், அவித்யை அகற்றுவார், அந்நியரை அகற்றுவார், அச்சத்தை அகற்றுவார், அபோக்கியத்தையே அகற்றுவார். இந்த ஆச்சாரியர்களை பத்தி சொல்லச்ச முதல்ல அக்னியை அகற்றுவார். இப்போ அக்னி அப்படின்னா தெரியும் எல்லாருக்குமே. என்ன இங்க அக்னியை அகற்றுவார் அப்படின்னா லோகத்துல இந்த யாகங்கள்லாம் செய்வார்கள். இந்த யாகங்கள் செய்யறது எதுக்கு செய்யறதுன்னா பகவானுடைய ஒரு ஆராதனைக்கு என்று செய்பவர்களும் இருப்பார்கள். ஆனால் சில சமயங்கள்ல நமக்கு வேதமே சொல்லி இருக்கு. வேதமே என்ன சொல்றது, ஒரு சொர்க்கம் போகணும் அப்படின்னா ஜோதிஷ்டோமம்னு ஒரு யாகம் செய்வார்கள். அப்போ அதே போல பல காரணங்களுக்காக, ஒரு தேக சம்பந்தத்துக்காக, இல்ல ஒரு குடும்ப அபிவிருத்தி, ஏதோ ஒரு விஷயம், ஒரு அனித்தியமான விஷயத்துக்கு கூட இந்த அக்னியை வைத்து யாகங்கள்லாம் செய்வார்கள். ஆனால் இதெல்லாம் சாஸ்வதம் இல்லை. ஏதோ சொர்க்கத்துக்கு போனாலும் நம்முடைய புண்ணிய கர்மாக்கள் எவ்வளவு நாள் இருக்குமோ அவ்வளவு நாள் தான் சொர்க்கத்துல இருக்கான். அதற்கு மேல நம்மளை கீழே தள்ளி விட்டுருவார்கள். நான் வங்கிகளில் நாம் பணம் கட்டி இருந்தாக்க எவ்வளவு பணம் இருக்கோ அதுக்கு தகுந்த வட்டி வரும். அதுக்கப்புறம் அந்த பணம் முடிஞ்சு கொடுத்தனா வராது இல்லையா? அதை போல நம்முடைய புண்ணியங்கள் இருக்கிற அளவுக்கு தான் அந்த சொர்க்கத்தில் இருக்க முடியும். அது முடிஞ்சுடுத்துனா அடுத்த க்ஷணம் பகவான் இங்க கீழே தள்ளி விட்டுடுவானாம். இந்த பரமபதம் என்ற வைகுந்தத்துக்கு போனா மட்டும்தான் வெளியில வர முடியாதே தவிர எந்த லோகத்துக்கு போனாலே பிரம்ம புவனா லோகாகன்ட்டு கண்ணனே அர்ஜுன்கிட்ட சொன்னா, பிரம்மலோகத்துக்கு போனா கூட நீ திரும்பி தான் வரணும் அப்படின்ட்டு. அதை போல இந்த யாகங்கள் பண்ணி சொர்க்கம் போனோம்னு நினைப்பார்கள். அதெல்லாம் ஒரு சாஸ்வதமானது கிடையாது. அதனால அதுக்கு கூட தேவையில்லை. ஏன்னா ஆத்மாவோட சொரூபம் ஆச்சாரியனை அடைந்து அவனுக்கு தொண்டு பண்ண வேண்டும் என்று பார்க்கும் பொழுது அந்த பெரிய விஷயத்தை பார்க்கச்சு இந்த சாமானிய விஷயம் இது தேவையில்லையே அப்படின்னு தோன்றது இல்லையா? அதனால இது வேண்டாம் என்ற ஒரு மனப்பக்குவத்தை ஆச்சாரியர்கள் கொடுத்து விடுவார்கள். அதுக்கு மேல அவித்யையை அகற்றுவார். இப்போ இந்த தேகமே ஆத்மா என்ன நினைச்சுட்டு நாம தான் சுதந்திரன் அப்படின்னு நமக்கு நாமே நினைச்சுட்டா அந்த மாதிரியான ஒரு அத்தியானத்தை போக்கக்கூடியவர்கள் ஆச்சாரியர்கள். ஏன்னா இந்த தேகம் ஆத்மா கிடையாது, தேகமானது அழியக்கூடியது. ஆனால் தேகத்தின் உள்ளே இருக்கிற ஆத்மா இருக்கே, அது என்னைக்கும் நித்திய தன்மை வாய்ந்தது. அந்த ஆத்மாவானது பகவானுக்கு என்றே இருக்கக்கூடியது, பகவானுக்கு தொண்டு செய்யக்கூடியதுதான் இந்த ஆத்மஸ்வரூபம். இந்த பகவானை சொல்லும் பொழுது தலைவன் அப்படின்னு சொல்றோம், சுவாமி, சேஷின்றோம். அப்போ இந்த ஆத்மஸ்வரூபம் என்று சொல்லும் பொழுது சேஷன் சொல்றோம். சேஷன்னா நாம் அடிமைப்பட்டவர்கள் என்ற அர்த்தம், தாசன் சொல்றோம் இல்லையா? அப்போ இந்த ஆத்மாவின் சொரூபம் சேஷியான பகவானுக்கு தாசனாய் இருப்பது. அதுக்கு பேர அந்நியரை அகற்றுவார்ன்றா. அந்நியரை அகற்றுவார்னா பகவான் எம்பெருமான் அவன் திருவடி தஞ்சம் என்று அவனுக்கு பிரபத்தி பண்ணினதுக்கு அப்புறமா அந்த பகவானை தவிர வேற யாரும் நமக்கு கதி இல்லை, பகவானை தவிர வேற யாரையும் நாம் ஆசிரிக்க வேண்டாம்ன்ற அந்த மனப்பக்குவம். ஏன்னா மோட்சம் இச்சே ஜனார்த்தனாத்துட்டு இந்த தேக கழிஞ்சு இந்த ஆத்மா போய் அங்க போய் நித்தியமா கைங்கரியம் பண்ணணும்னு நினைச்சா மோட்சம் வேணும்னும் போது அந்த ஸ்ரீமன் நாராயணன் மோட்சத்தை கொடுக்குறான் இல்லையா? அப்போ அந்த பெரிய உயர்ந்த கதி, அந்த உயர்ந்த கதி என்று சொல்லக்கூடிய அந்த மோட்சம் பெற போகிறோம், அந்த பகவானுக்கு அந்தமில் பேரின்பத்து அடியரோடு இருக்க போகிறோம் சொல்லும் பொழுது மற்றவர்களையெல்லாம் நாம் எதற்கும் சாமானிய விஷயத்திற்கு போய் மோட்சமே ஒருத்தன் தரான்னுச்ச வேற சாமான்யமா நமக்கு ஒரு ஐஸ்வர்யம் கிடைக்கிச்ச வேணும்னு தோணுமா? அதனால வேற எதுவுமே வேண்டான் என்று அந்த பகவானை தவிர வேற யாரையும் திரும்பி பார்க்க மாட்டார்களா. அதுதான் அந்நியரை அகற்றுவார். அப்புறம் அச்சத்தை அகற்றுவார். என்ன அச்சம் அப்படின்னா, சரீரேச்ச கதௌ சாப்பி வர்த்ததேமே மகத் பயம்ட்டு, ஐயோ பகவானை அடையறதுக்கு இப்படி ஒரு காரியம் பண்ணி அடையலாமா, இல்ல வேற ஒரு காரியம் பண்ணி அடையலாமா, நாம சங்கீர்த்தனம் பண்ணி அடையலாமா, இல்ல கும்பாபிஷேகம் பண்ணி அடையலாமான்னு இப்படி பல காரியங்களை பண்ணி ஒரு உபாயம் ஒரு மார்க்கம் என்று சொல்லி இந்த மார்க்கத்தை வைத்து அடையலாமா? அடையவே முடியாது. அது எல்லாம் நம்முடைய மனசை பரிபக்குவப்படுத்துமே தவிர நமக்கு ஒரு டிசிப்ளின் என்று சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு நமக்கு கொண்டு வருமே தவிர பகவானை அடைய வேண்டும் என்றால் அவன்தான் நமக்கு கதி. அப்போ இந்த அச்சத்தை, அந்த அச்சம், ஐயோ உபாயத்துக்கிட்ட நம்ம போகக்கூடாது, அவனை பெறுவதற்கு எந்த மார்க்கத்தையும் நான் உபயோகப்படுத்தக்கூடாது, அவனை பெறுவதற்கு அவனேதான் உபாயம், ஆறும் பேரும் அவனே. அப்போ அந்த அச்சத்தையும் அகற்றுவார் இந்த ஆச்சாரியர். அதுக்கு மேல அபோக்கியத்தையே அனர்த்துவார். என்னன்னா பகவானுக்கு தொண்டு பண்ணி நாம சந்தோஷப்படுறோம், நமக்கு அந்த பரமபதத்துக்கு போய் நமக்கு ஒரு சந்தோஷம் அப்படின்னு நாம நினைக்க கூடாதான். அப்படி வச்சா நம்மளோட சுதந்திர புத்தி வந்துருமா. அப்ப இந்த ஆத்மாக்கு என்னன்னா அவனுக்கு கட்டுப்பட்டு இருக்கிறது. ஆனால் நாம் அவனுக்கு தொண்டு செய்யும் பொழுது அந்த பகவான் நாராயணன் பரமாத்மா பிரம்மம் சொல்றோம் இல்லையா, அந்த பகவான் ஆனந்தப்படுவானா. நம் போன்ற ஜீவாத்மாக்களை பார்த்து அவனுக்கே என்று நாம் இருக்கும் பொழுது இதை அவன் பார்த்து ஆனந்தப்படுவானா. அப்போ பகவான் ஆனந்தப்படுவதை பார்த்து நாம் ஆனந்தப்படுவோமே பட வேண்டுமே தவிர நமக்கு என்று ஒரு சொந்தமாக ஒரு ஆனந்தத்தை கொண்டாடக்கூடாதான். இது சுயநலமா போயிடுமா. அப்போ பகவானது ஆனந்தமே நமக்கு ஆனந்தம். அவனுக்கு சேஷப்பட்டு அவனுக்கு தொண்டாற்றி அவனுக்கு அடிமைப்பட்டு இருப்பதே இந்த ஆத்மாவின் தன்மை என்று நினைக்கணுமா. இப்படி 5 விதமாக இந்த ஆச்சாரியர் நமக்கு உணர்த்துபவர். அதாவது அக்னியை அகற்றுவார், அவித்யை அகற்றுவார், அந்நியரை அகற்றுவார், அச்சத்தை அகற்றுவார், அபோக்கியத்தை அகற்றுவார். இப்படி இருக்கிறதுனால இந்த ஆச்சாரியன் இப்படி பண்றதுனால தான் maNavALa mAmunigal சுவாமி ராமானுஜர் இத்தனையும் செஞ்சிருக்காராம். ஏன்னா இந்த யாகங்கள்லாம் பண்ணி சாமானிய பலனை எதிர்பார்த்து உயர்ந்த பலனாக இருக்கக்கூடிய சா காஷ்டா சா பராகதின்னு இருக்கக்கூடிய அந்த மோட்சத்தையே கொடுக்க இருக்கும் பொழுது இதை போய் நம்ம சாமானியத்தை கேட்கிறோமேன்றதுனால அதை அகற்றுகிறார். அப்படி அஜ்ஞானத்தை அகற்றுறதுனால அவித்தியை அகற்றுகிறார். அந்நியரை அகற்றுவான் தவிர நாராயணை தவிர நமக்கு வேற வேண்டாமே என்று இருக்கக்கூடிய அந்த புத்தியை அகற்றார், அச்சத்தை அகற்றார். நாராயணை பெறுவதற்கு அவனே மார்க்கம் என்ற நினைவு இருக்கணுமே தவிர வேற ஒரு மார்க்கத்தை தேடி போகக்கூடாது, போய்விட்டா என்ன பண்றது என்ற அச்சத்தையும் அகற்றுவார். அவனையே அனுபவிக்க வேண்டும், அவனுக்கே தொண்டாற்ற வேண்டும். அவன் நம்மை உகக்கும் பொழுது அந்த உகப்பை பார்த்து நாம் உகக்க வேண்டும் என்ற அபோக்கியத்தை அகற்ற இருக்கணுமே தவிர மாறுபட்டு நமக்கே நம்ம ஒரு கைங்கரியம் பண்ணோம், நாம ஒரு சந்தோஷப்படுறோம்னு இருக்கக்கூடிய அந்த சுயநலமாக இருக்கக்கூடிய ஆனந்தத்தை, அந்த போக்கியம் அனுபவிக்கிறோம் இல்லையா, அதை அகற்றுவார். இப்படி ராமானுசர் பண்றதுனால தான் மணவாள மாமுனிகளுக்கு அந்த எம்பெருமானாருக்கு போய் தொண்டு செய்யணும். ஏன்னா இத்தனையும் அகற்றிட்டா என்ன தோணும்? ஆச்சாரியனுக்கு தொண்டு செய்ய வேண்டும். அப்ப அவன்தான் நமக்கு அஜ்ஞானம் போயிடுத்துனாலோ, இப்ப வேற ஒரு விஷயத்துல ருச்சி போயிடுத்துனாலோ, இல்ல காமியார்த்தமா செய்யக்கூடிய ஒரு காரியத்தை போயிடுத்துனாலோ, அப்ப என்ன தோணுமா? ஆச்சாரியனுக்கு என்றே தொண்டு செய்ய வேண்டும் என்று. இத்தனையும் நமக்கு காட்டி கொடுத்தவர் ஆச்சாரியன் இல்லையா? அப்போ யார் இந்த உயர்ந்த விஷயத்தை காட்டி கொடுத்தாரோ அந்த ஆச்சாரியனிடம் செல்ல வேண்டும் என்று மணவாள மாமுனிகளுக்கு கேட்கிற. அதனால்தான் ஏற்கவே சிந்தித்து எதிராசா இவ்வுடலை திருக்கவே ஆன வழி செய்ன்னு சொல்றார். அப்போ உபாயத்தை நீதான் செய்ய வேண்டும் என்று இந்த பாடலில் பிரார்த்திக்கிறார் எம்பெருமானார். தனக்கு வெகு விரைவில் அனுகிரகம் செய்ய வேண்டும். ஏன்னா இந்த உடல்தான் தடையாக இருக்கிறது என்பதால் இந்த உடலை அறுத்தெறிந்த வேண்டும். இதற்கு யார் மார்க்கம் செய்ய வேண்டும் அப்படின்னா இவருக்கு மாமுனிகளுக்கு எல்லாம் எம்பெருமானார் திருவடிகள் தானே. எப்படி எம்பெருமானை பற்றி நாம் அவனுக்கு அந்தமில் பேரின்பத்தில் இருந்து தொண்டு செய்கிறோமோ அதை நாம் ஆச்சாரியனுக்கு செய்ய வேண்டும் என்று ஆரம்பத்திலிருந்தே மணவாள மாமுனிகள் இந்த ஆர்த்தி பிரபந்தத்தில் ஆச்சாரியன் திருவடிதான தஞ்சம் நமக்கு. அதனால அப்படிப்பட்ட அந்த ஆச்சாரியனை நமக்கு பெற்றுத்தர வேண்டும் என்றால், உடனே அவருக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்றால், இந்த வேம்பு முற்றி கசப்பாக இருக்கக்கூடிய இந்த வேப்ப மரம் போல இருக்கக்கூடிய இந்த சரீரம் ரொம்ப தோஷமே இருக்கக்கூடிய ஒரு சரீரத்தை அறுத்தால்தான் அந்த ஒரு பாக்கியம் கிடைக்கும் என்று இந்த ஆறாவது பாசுரத்தில் இந்த தேகத்தை அறுத்தருள வேண்டும் என்று எம்பெருமானாரிடம் எதிராசா உன்னை தவிர எனக்கு யார் இந்த ஒரு அனுகூலத்தை செய்பவர் வேற யார், அதனால உனக்கு தொண்டாட்டுவதற்கு எனக்கு விரைவில் நீ அருள் செய்ய வேண்டும் என்று மணவாள மாமுனிகள் ராமானுசரிடம் பிரார்த்திக்கிறார். அதனால்தான் திருக்கவே ஆன வழி செய், வழி என்றது இங்க மார்க்கம், உபாயம். அந்த உபாயத்தை நீ காட்டி அருள வேண்டும் என்று பிரார்த்திக்கிறார். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.